ஹாய், நான் உங்கள் வந்தை ஃபாசில். தாறுமாறு தக்காளி சோறு வந்தவாசி வந்து வண்டியை பாரு. இது எப்எம் ஆட்டோ கன்சல்டிங் படுஜோறு. அதாவது வந்து நிறைய பேர் அட்ரஸ் தேடி அலையிறீங்க இல்லையா, அவங்களுக்காக தான் இந்த பதிவு. என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, மேல்மருவத்தூர்லேருந்து வந்தீங்கன்னா எப்எம் ஆட்டோ கன்சல்டிங், யாருக்கிட்டையுமே எப்எம் ஆட்டோ கன்சல்டிங் எங்கே இருக்குன்னு கேட்காதீங்க. இதுதான் ஜிஹெச். அதாவது இது மேல்மருவத்தூர் ரோடு பாருங்கள். இந்த மேல்மருவத்தூர் ரோட்டில் ஜிஹெச் ஆண்டை தான் நீங்கள் இறங்கணும். ஜிஹெச் ஹாஸ்பிட்டல் இருக்கு இல்லையா, இந்த ஜிஹெச் ஹாஸ்பிட்டலாண்ட இறங்கி அப்படியே பஸ்ஸு உங்களை வந்து இங்கே நிறுத்தும். நிறுத்தி அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால், இதெல்லாம் வந்து இந்த பஸ்ஸு வந்து பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வர்ற வண்டி. நீங்கள் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வரணும் இந்த பக்கம், அதாவது மேல்மருத்துவ கார் வருது இல்லைங்களா, இந்த இந்த கார் வந்து இங்கே நிற்கிற மாதிரி இந்த இடத்துல வந்து நிற்கும். மேல்மருவத்தூர்லேருந்து வந்தீங்கன்னா வண்டி இந்த இடத்துல நிற்கும். இந்த இடத்துல நின்றுது அப்படின்னு சொன்னாக்கா, இங்கேருந்து நீங்கள் எப்எம் ஆட்டோ கன்சல்டிங் எவ்வளோ தொலைவு வரணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா, இது ஜிஹெச் ஹாஸ்பிட்டல். இந்த இடத்துல வண்டி இறக்கி விடும். இந்த பக்கம் பஸ் ஸ்டாண்டை பார்த்த மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா, பஸ் ஸ்டாண்டை பார்த்த மாதிரி அப்படியே பாருங்க, ஸ்ட்ரைட்டாக வந்தீங்கன்னா பஸ் ஸ்டாண்டை பார்த்து நீங்கள் ஒரு கொஞ்சம் தொலைவு தான் நடந்தே வரலாம். நடந்தே வர்ற அளவு தொலைவு தான் இருக்கும். நடந்தே வந்தீங்க அப்படின்னு சொன்னால் இங்கே பார்த்தீங்கன்னா மீன் கடைங்கெல்லாம் இருக்கும். யாருக்கிட்டையுமே கேட்காதீங்க எப்எம் ஆட்டோ கன்சல்டிங் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு யாருக்கிட்டையுமே கேட்காதீங்க. அப்படியே வந்துக்கிட்டே இருந்தீங்கன்னா அந்த மேல்மருவத்தூர் மேல்மருவத்தூர் ரூட்டில் வந்தவாசி வந்தவாசி கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலாண்ட இறக்கி விட்டோன்னு பார்த்தீங்கன்னா பாருங்கள், ரைட் சைடில் ஒரு பெரிய குளம் தெரியுதுங்களா? உங்களுக்கு ரைட் சைடில் ஒரு பெரிய குளம் தெரியும். இந்த குளம் பக்கத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த லாரி நிற்கும் எப்போவுமே. இங்கே ரெண்டு லாரி நிற்கும், இன்றைக்கி ஒரு லாரி தான் நிற்குது. இந்த பெரிய குளம் தெரியுது இல்லையா, இந்த குளத்தை தாண்டவே தாண்டாதீங்க. இது ரோடு ஓரத்தில் இருக்கக்கூடிய குளம். இந்த குளத்துக்கு ஆப்போசிட்டில் அப்படியே பாருங்கள், ஒரு விறகு கடை இருக்குங்களா? இந்த விறகு கடை பின்னாடி பார்த்தீங்கன்னா வண்டிங்களாம் நிக் வண்டிங்களாம் நிற்கிறது தெரியும். அப்படியே பாருங்கள், வண்டி நிற்கிறது, நிறைய வண்டி நிற்கிறது தெரியும். இந்த விறகு கடை பின்னாடி, புரியுதுங்களா? இந்த விறகு கடைக்கு பின்னாடி தான் நம்ம எப்எம் ஆட்டோ கன்சல்டிங் இருக்குது. பாருங்க, இந்த தெரு பேர் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா கலாயக்கார தெரு. அப்படியே இங்கே லாரி நிற்கும். இந்த லாரி ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா கலாயக்கார தெரு. கலாயக்கார தெருவில் இதுதான் நம்ம எப்எம் ஆட்டோ கன்சல்டிங். இந்த தெருவில் வந்தீங்கன்னா அப்படியே உள்ளே வந்தோடனே நம்ம எப்எம் ஆட்டோ கன்சல்டிங் அங்கே வந்துடலாம். ரொம்ப ஈஸியான இடம் தான். இதை வந்து நீங்கள் எல்லா இடத்துலையும் கேட்க வேண்டிய அவசியமே கிடையாது. பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வந்தீங்க, பழைய பஸ் ஸ்டாண்டில் இறங்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால், பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வந்தீங்க அப்படின்னு சொன்னால் லெஃப்ட் சைடில் உங்களுக்கு குளம் தெரியும். லெஃப்ட் சைடில் குளம் தெரியும். குளம் எதிரில் பெரிய விறகு கடை ஒன்று இருக்கும். அந்த விறகு கடை பின்னாடி தான் நம்ம எப்எம் ஆட்டோ கன்சல்டிங். அதை ஞாபகத்தில் வச்சுங்க.
நீங்கள் யாருக்கிட்டையும் கேட்கணும் கேட்க வேண்டிய அவசியம் இருக்காது உங்களுக்கு. இந்த வீடியோவை அதனால் நம்ம போடுறோம், பார்த்து கரெக்டாக அட்ரஸை தெரிஞ்சுங்க. அதாவது லாங்லேருந்து வர்றவங்க மேல்மருவத்தூரில் இறங்கி, மேல்மருவத்தூர்லேருந்து ஜஸ்ட்டு வந்தவாசி வெறும் இருபத்தி ஏழு கிலோமீட்டர் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலாண்ட இறங்கி, கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலாண்டேருந்து ஒரு பத்து ஸ்டெப்பு பஸ் ஸ்டாண்டை நோக்கி நடந்து வந்துக்கிட்டே இருந்தீங்கன்னா ரைட் சைடில் குளம், லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா பெரிய விறகு கடை, விறகு கடை பின்னாடி எப்எம் ஆட்டோ கன்சல்டிங். அதே மாதிரி விசாரம், குடியாத்தம், வேலூர், வாணியம்பாடி இங்கேருந்து வர்றவங்களாம் ஒன்றுமே தேவை கிடையாது. அப்படியே நீங்கள் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் எங்கே இருக்குன்னு கேட்டு அதை நோக்கி வந்துக்கினே இருந்தீங்கன்னா பஸ் ஸ்டாண்ட்லேருந்து சேராட்டோவில் ஏறி சேராட்டோவில் எப்எம் ஆட்டோ கன்சல்டிங் எங்கே இருக்குன்னு கேட்காதீங்க. கேட்காம என்ன பண்ணுங்கன்னா நீட்டாக கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலாண்ட போங்கன்னு சொல்லுங்கள். வரும் அந்த கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலை நோக்கி வண்டி வந்துக்கிட்டே இருக்கும். லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய குளம் தெரியும். அந்த குளம் எதிரில் ஒரு பெரிய விறகு கடை இருக்கும். அந்த விறகு கடை பின்னாடி தான் எப்எம் ஆட்டோ கன்சல்டிங். ரொம்ப அலைய வேண்டிய தேவை கிடையாது. தாறுமாறு தக்காளி சோறு, வந்தவாசி வந்து வண்டியை பாரு. இது எப்எம் ஆட்டோ கன்சல்டிங் படுஜோறு.